அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி வாயிலாக சந்திப்பதன் மகிழ்ச்சி. இந்த காணொலி என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒரு குத்து விளக்கு தொடர்பாக தான் இந்த காணொலி முழுமையாக பார்க்க போகிறோம். காணொலி போடுறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ நீங்கள் முதல்ல வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு காணொலி உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் காணொலியில் பார்த்து கொண்டிருக்கிறது தான் இந்த குத்து விளக்கு. இந்த குத்து விளக்கில் பாருங்கோ, மேல் அந்த முடியில், அதாவது மேல் முனையில் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு டிசைனில் கொடுத்துருக்கணும். அதான் இந்த குத்து விளக்கு கொஞ்சம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குத்து விளக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று இஞ்சி உயரமான குத்து விளக்கு. பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று இஞ்சி வரும் இந்த குத்து விளக்கினுடைய உயரம். நான் தூரா வச்சு காட்டுறேன். ஆனால் இந்த குத்து விளக்கு வந்து பேரம் இல்லை, ஒரு லைட் வெயிட்டு தான் கொண்டிருக்குது. அதாவது வந்து மிக குறைந்த பேரம், கிட்டத்தட்ட ஒரு இருநூறு கிராம் தான் வரும் மட்டும் நான் நினைக்கிறேன். அண்ணளவாக ஒரு தகடு மாதிரி தான் இந்த குத்து விளக்கு இருக்குது, வெயிட் இல்லை. மற்ற வந்து இந்த விளக்கு வந்து பாருங்க, பெருசாக அந்த மொத்தம் இல்லைங்க, ஒரு ஒரு அளவுக்கு ஓகே. வீடுகளுக்கு நாங்கள் வந்து பாவிக்க வந்து இதை பாவிச்சு கொள்ளலாம். ஆனால் இது திரி வைக்க எவ்வளோ காலம் நின்று தாக்கு பிடிக்கும் என்பது தொடர்பாக எனக்கு தெரியல. நிறைய நேரம் இதை திரி வச்சு இதில் ஒளினா எரிச்சா பொதுவாக வந்து இந்த மொத்த விளக்குகளை வந்து இதில் வந்து எரியும். அது கலப்புகளை பொறுத்தது, பித்தளையினுடைய கலப்புகளை பொறுத்தது. ஆனால் இது வந்து எவ்வாறு என்பது தொடர்பாக தெரியலை. என்ன சொன்னால் நான் அதை எரித்து பார்க்கல, யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இந்த குத்து விளக்கு வந்து என்னட்ட இருக்குது. இதுவும் வந்து இப்போ விற்பனைக்காக வந்திருக்குது. ஆனால் இது ஒரு அழகான குத்து விளக்கு. தூர வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு அழகிய குத்து விளக்கு. ஆனால் கீழே விழுந்தால் இது தெரிச்சிருமென்று தான் நான் நினைக்கிறேன். இது வந்து பித்தளை தான். இதில் உள்ளுக்கு ஒன்றும் கோதில்லை, பித்தளையாக தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது பார்க்குறதுக்கு. வெயிட் குறைவு. நான் பொதுவாக நான் சொல்ல மற்ற விளக்குகளோட ஒப்படைக்க, குத்து விளக்குகளோட ஒப்படைக்க இந்த குத்து விளக்கு வெயிட் குறைவாக இருக்குது. இதை வந்து மூன்று துண்டங்களாக கலட்டி கொள்ளலாம். பாருங்க, இதை கலட்டி காண்பிக்கிறேன். மேலே ஒரு பார்ட்ஸ் அப்படி இடத்துல கலருது. இது ஒரு துண்டம். அதோட இவ்விடத்துலையும் வந்து நான் கட்டி கலட்டி கொள்ளலாம். வளமையாக இப்படி இப்படி தான் கலட்டி கொள்ளலாம். சாரி, மேலே இன்னொரு துண்டமாக கலட்டி கொள்ளலாம் நினைக்கிறேன். ஓகே, மேலேயும் தரலாம். நான்கு துண்டங்களாக கலட்டி கொள்ளலாம். பாருங்க, இப்படி நான்கு துண்டங்களாக வந்து இந்த விளக்கை நாங்கள் கலட்டி கொள்ளலாம். அதாவது பேக் பண்ணுறதுக்கு அல்லது என்னோட அனு அனுப்புறதுக்கு அல்லது இந்த குத்து விளக்கு வரைக்கும் பாக்ஸுகளை வச்சு தான் வரும். இப்போ அதில் வந்து கலட்டி போட்டு தான் வேறு வரும். இதில் த்ரெட் இருக்கிறபடியாக இந்த த்ரெட்டில் வந்து நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் இதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்கள், இதில் நான் திருப்பி ஃபிக்ஸ் பண்ணி காட்டுறேன். இது வந்து ரெண்டு பக்கம் வந்து போடலாம், இதுலேயும் போடலாம், அதுலேயும் போடுற ஜாயின் ஆகுது எல்லாத்துலேயும். நடு துண்டம் வந்து ரெண்டுலேயும் ஜாயின் ஆகிறபடியே இதில் போடுறான்ற ஒரு டவுட் ஒன்று இருக்குது எனக்கு. இதை வந்து மாற்றி நீங்கள் போட்டுக்கொள்ளலாம் இந்த துண்டத்தை. ஆனால் வந்து கீழே தானே வெயிட் கூடவே இருக்கணுன்றதுக்காண்டி இந்த முனை வார பகுதியை வந்து நான் கீழே வந்து போட்டிருக்கிறேன். இப்போ நான் திருப்பி ஜாயின் பண்ணேன். பாருங்க, இதுலேயும் வந்து த்ரெட் இருக்குது இந்த இதில்.
கொஞ்சம் அழகான குத்து விளக்கு உண்டு. ஆனால் வெயிட் தான் குறைவு. நிறைய காலம் பாவிக்குமோ என்பது கேள்விக்குறி. ஆனால் பித்தளை விளக்கு தானே பாவிக்கலாம், பாவிக்க மாட்டேன் நான் நினைக்கிறேன். நாங்கள் எங்களோட வீட்டு சாமி தட்டுகளில் வந்து இதை பயன்படுத்தி கொள்ளலாம். பாருங்க, இப்போ பொருத்திட்டுனா எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த சைட்டாக காண்பிக்கிறேன். இந்த விளக்கு வந்து எப்படி இருக்குன்னு நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இது வந்து நீங்கள் ஒரு பழைய விளக்கான்னு கேட்டால் இல்லை, இது வந்து ஒரு புதிய விளக்கு தான், அதை நான் சொல்லிக்கொள்கிறேன். இது வந்து புதுசாக தயாரிக்கப்பட்ட ஒரு விளக்குன்னு தான் நினைக்கிறேன். என்னட்ட வரைக்கும் இது இப்படி தான் வந்துச்சு. இது வந்து இப்போ சில வேளை ஒரு வருடம், இரு வருடங்கள், இல்லாட்டி ஐந்து வருடங்கள் பழமையானதாகவும் இருக்கலாம். ஆனால் அதீதமாக இது வந்து ஒரு விண்டேஜ் ஐட்டமோ இல்லாட்டி ஆன்டிக் ஐட்டமோ என்று நான் சொல்லிடுறேன். அது என்னென்னு சொன்னால் இது வந்து அவ்வளோ பழமையான ஐட்டமும் இல்லை. அதை பார்த்தோன்னே தெரியும் சில பழமையான பொருட்களை வந்து இது அவ்வாறான பொருள் இல்லை என்பது இங்கே வந்து தெளிவாக நான் குறிப்பிடப்படுற ஒரு விஷயம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா அப்படி தான் இந்த விளக்கினுடைய விலை போகும் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் இந்த வெயிட் வந்து குறைவாக இருக்கும். சிலது வந்து சின்ன விளக்காக இருக்கும், சரியான வெயிட்டாக இருக்கும். அப்போ அது வந்து விலை கூடுவா போகும். ஆனால் இது வந்து இலங்கை காசுக்கு வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா பெறுமதியாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். இது தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கீங்க, நீங்கள் எந்த நாட்டில் இருக்கிறீங்க, அந்த நாளில் இந்த விளக்கு இருக்குதா, இந்த விலை தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இது வந்து ஒரு பித்தளையான விளக்கு. மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டு தான் மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற இவ்வாறான இந்த பழைய காலத்து புராதன பொருட்கள் தொடர்பான காணொலிகளை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அதோட வந்து நீங்கள் காணொலி பார்க்குறது மட்டும் இல்லை, அதை நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். அல்லது உங்கள்கிட்ட ஏதாவது பொருட்கள் இருந்தால் அதை வந்து சரியான விலைக்கு விற்றுக்கொள்ளலாம் என்பது நீங்கள் குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.